சங்கீதங்களின் புஸ்தகம் 92ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் 92:3. காலையிலே உமது கிருபையையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பதும் நலமாயிருக்கும். காலையிலே உமது கிருபையையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பதும் நலமாயிருக்கும். ஆண்டுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? காலையிலே அவருடைய கிருபையை அறிவிப்பது நலமாயிருக்கும். இந்த அதிகாலை நேரத்தில் ஆண்டுடைய சமூகத்திலே கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். இந்த அதிகாலை நேரம் என்பது அவருடைய கிருபை பொழிந்தருளப்படுகிற ஒரு நேரம். இந்த அதிகாலை நேரத்தில் இருட்டோட தேவ சமூகத்தை சேரும் பொழுது அந்த கிருபை நம்முடைய வாழ்க்கையில மிக அதிகமாய் அது பெருகும். ஆகவேதான் அவர் இந்த சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்தை ஆக்கும்பொழுது சொல்லுகிறார், காலையில் உம்முடைய கிருபையையும் மாலையில் உம்முடைய சத்தியத்தையும் அறிவிப்பது நலமாயிருக்கும் என்று. ஏன்னா அந்த கால நேரத்தில் அவர் செய்த எல்லா காரியங்களையும் நம்ம தியானிக்கும் போது, ஏன்னா அவர் நமக்கு பாராட்டின கிருபைகளை நினைக்கும் போது அந்த நாள் ஒரு ஆசீர்வாதமான நாளாக அமையும். நம்முடைய வாழ்க்கையில் அவர் பாராட்டின கிருபைகளை, கிருபை என்று சொல்லும் பொழுது நமக்கு தெரியும், எவ்வளவேனும் தகுதி இல்லாத நமக்கு அவர் ஈவாய் இரக்கமாய் செய்த எல்லா காரியங்களும் அவருடைய கிருபைக்குள் வருகிறது. நம்ம தகுதி இல்லாதவர்கள் தான், ஆனால் நம்முடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. பாருங்க, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறோமே, அது தேவனுடைய கிருபை. நம்முடைய பாவங்கள் சுமக்கப்பட்டு பரிசுத்தவான்கள் என்று அழைக்கப்படுகிறோமே, அது தேவனுடைய கிருபை. அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோமே, அது தேவனுடைய கிருபை. அவர் வீற்றிருக்கக்கூடிய அந்த சிங்காசனத்தில் நாம் வீற்றிருக்கும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோமே, அது தேவனுடைய கிருபை.
காலையிலே மலர்ந்து மாலையிலே உலர்ந்து போகிற புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிற உங்களையும் என்னையும் ஆண்டவர் நினைவு கூறுகிறாரே, அது தேவனுடைய கிருபை. அவர் நம்மை நினைப்பதற்கும் நம்மை எண்ணுவதற்கும் நாம் எம்மாத்திரம். ஆனால் தேவதூதனும் சற்றே சிறியவராக படைத்தாலும் நம்மளை கிருபையினாலும் மகிமினாலும் கனத்தினாலும் மகிமையினாலும் முடி சூட்டுகிறாரே, அது அவருடைய கிருபை. அந்த கிருபைகளை அதிகாலை நேரத்திலே நாம் அறிவிப்பது நல்லது. நாம் பட வேண்டிய பாடுகளை அவர் பெற்றுக்கொண்டார். நாம் அடிபட வேண்டிய இடத்துல அவர் நமக்காக அடிக்கப்பட்டார். நமக்காக அவர் நிந்திக்கப்பட்டார். நம் நிமித்தம் அவர் பட்ட பாடுகள் அவ்வளவு. அவர் தேவனுடைய தற்சுரூபமாய் இருந்தும் அவர் அடிமையின் ரூபம் எடுத்தாரே. மனு குலத்தை மீட்டெடுக்க ஒரு தெய்வமே மனிதனாக மாறினார். அவருடைய கிருபை, அந்த இரக்கங்களுக்கு முடிவில்லை. இந்த கிருபையை தினந்தோறும் நினைச்சு பார்க்கணும். எனக்காக நீர் அடிக்கப்பட்டீரே. அதிகாலை நேரத்தில் அந்த கிருபைகளை எல்லாம் நினைத்து பார்த்து இந்த நாளை துவங்கும் போது அது நமக்கு ஆசீர்வாதமாக அமையும். இந்த நாள் முழுவதும் அவருடைய கிருபை நம்மை தாங்கும். அதிகாலையில் அவரை தேடி வரும் பொழுது அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். கிருபை நம்மை தாங்கும். ஆகவேதான் இந்த சங்கீதத்தை ஆக்கும் பொழுது இந்த ஓய்வு நாள் பாட்டாகிய இந்த சங்கீதத்தில் மிக அழகாக சொல்லப்படுகிறது. காலையிலே உமது கிருபையையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பது நலமாயிருக்கு. இரவுல ஏன் சத்தியத்தை அறிவிப்பது நலம் என்று சொன்னார்? நாம் இரவு நேரங்களில் நாம் படுக்க போகும்போது, ஏன்னா காலையில் நம்ம முழிச்சிருக்கிறோம், ஒரு புதிய நாளுக்குள் நாம் பிரவேசிச்சிருக்கிறோம், நம்ம ஜீவனோடு இருக்கிறதே பெரிய கிருபை. இந்த இரவு நித்திரை போகிற நேரத்தில் ஆண்டுடைய வருகை இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், என்ன வேணாலும் சம்பவிக்கலாம். ஆனால் சத்தியத்தை அறிந்தவர்களாக ஆத்தும ரட்சிப்போடு கூட நித்திய ஜீவனை சுதந்திரிக்க ஆயத்தமாக இருக்கிறவர்களாக ஆண்டுடைய வருகை ஒருவேளை இருக்குமானால் எந்த சூழ்நிலையிலும் நாம் ஆயத்தமாக்கப்பட்டுள்ள இருப்பதற்கு சத்தியத்தினாலே உண்டாயிருக்கிற அந்த ரட்சிப்பை, விடுதலை உடையவர்களாக, நாம் நம்பிக்கை உடையவர்களாகவே இருப்பதற்காக இரவு நேரங்களிலே நாம் சத்தியத்தை அறிந்தவர்களாக, அந்த சத்தியம் சத்துருவை மேற்கொள்வதற்கு நமக்கு மிகுந்த பலன் உள்ளதாக இருக்கும். அந்த சத்தியம் நம்ம ஆத்மாவில் மிகுந்த பலனை தரும். ஆகவே சத்தியம் சத்துருவின் கையிலிருந்து விடுவிக்க வல்லது. ஆகவே இரவு நேரங்களில் உம்முடைய சத்தியத்தை அறிவிப்பது நலமாயிரும். காலையிலே அவருடைய கிருபை எவ்வளவேனும் தகுதியில்லாத நமக்கு அவர் அளித்திருக்கிற எல்லா மேன்மையையும் நினைத்து, அந்த மேன்மைகளை நினைத்து பார்த்து தேவனை மகிமைப்படுத்துதல். மாலையிலே அவருடைய நீதியை, அவருடைய ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளை, தேவ திட்டங்களை, அவைகளையெல்லாம் அந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்வது அது நமக்கு நலமாயிருக்கும். இந்த நாளிலும் கூட கிருபையும் அறிஞ்சுக்கணும், சத்தியத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும். கிருபையும் சத்தியம் ஒன்றை ஒன்று சந்திக்கும். ஆகவே தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும்போது சொல்லப்படுகிறது, அவர் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணினார். கிருபையும் அவர் மூலம்தான், சத்தியமும் அவர் தான். இயேசு சொன்னார் யோவான் 14:6, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். இயேசு சொன்னார் யோவான் 8:36, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று. அன்றுடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்த வார்த்தை தேவன் இருந்தது, வார்த்தை தேவனாய், இந்த வார்த்தையிலே ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்குள்ளியாயிருந்தது. அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அன்றுடைய வார்த்தை சொல்லு, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவிருத்தி ஆகும். அதனால தான் ரெண்டையுமே நம்ம அறிந்தவர்களாக இருக்கணும். கிருபையும் தெரியணும், சத்தியமும் தெரியணும். ஆகவே காலையிலே கிருபையை பற்றி அறிவிப்பதும் இரவிலே சத்தியத்தை அறிவிப்பதும் அது நலமாயிருக்கும். அது நம்மை பரிசுத்தப்படுத்தும். அதை நாம் அறிந்து கொள்ளும்போது அது தேவ பக்திக்கு ஏதுவானதை நமக்கு கொண்டு வரும். அந்த கிருபையும் சத்தியமும் தேவனோடு இசைந்திருக்க வைக்கும், தேவனோடு இணைந்திருக்க வைக்கும், தேவனிடத்திலே அன்பு கூற வைக்கும். ஆகவே காலையிலே கிருபையும் மாலையிலே இரவிலே சத்தியத்தையும் அறிவிப்பது நலமாயிருக்கும்.